DG film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் SP Sakthivel இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Erode மாவட்டம் சத்தியமங்கலத்திலிருந்து கோவை நோக்கி தனியார் நிறுவனத்தின் இரண்டு நிறுவனங்களைச் சேர்ந்த தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. காலை நேரங்களில் பணிக்கு செல்வோர் மற்றும் கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் கூட்டம் அதிகமாக இருக்கும் நிலையில் இந்த பேருந்துகள் நகர பேருந்துகள் நிற்கும் இடங்களில் நின்று பயணிகளை ஏற்றி வருவதாக கூறப்படுகிறது. இதேபோன்று வெள்ளிமடை பகுதியில் இருந்து உக்கடம் நோக்கி தனியாருக்கு சொந்தமான வேறொரு பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சக்தி சாலையில் வரும் இந்த இரண்டு பேருந்துகளுக்கும் இடையே பயணிகளை ஏற்றுவதில் போட்டி நிலவி வந்துள்ளது. வழக்கமாக நகர பேருந்து நிறுத்தங்களில் தனியார் வெளியூர் பேருந்துகள் தனியார் நகர பேருந்தை வழிமறித்து பயணிகளை ஏற்றி வந்துள்ளது. சத்தியமங்கலத்திலிருந்து அடுத்தடுத்து வந்த வெளியூர் பேருந்துகள் நகர பேருந்தை வழிமறித்து பயணிகளை ஏற்றியதால் நகர பேருந்தின் ஓட்டுநர் விதிகளை மீறி பயணிகளை ஏற்றக்கூடாது என வெளியூர் பேருந்து ஓட்டுநரிடம் அறிவுறுத்தியுள்ளார். இதனையடுத்து ஒரு பேருந்து கிளம்பிய நிலையில் மற்றொரு பேருந்து ராமகிருஷ்ணா மில்ஸ் பகுதியில் நகர பேருந்தை வழிமறித்து உள்ளது. அதில் நகர பேருந்தின் முன்பக்கத்தில் உள்ள பிம்ப கண்ணாடி உடைந்து சேதமானது. இதனையடுத்து நடு ரோட்டில் பேருந்துகளை நிறுத்திய ஓட்டுநர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒவ்வொரு பேருந்து ஓட்டுநர்களுக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தால் பயணிகளுக்கு தாமதத்தை ஏற்படுத்திய நிலையில் ராமகிருஷ்ணா மில்ஸ் பகுதியில் இரு பேருந்து ஓட்டுநர்களும் மோதிக்கொண்டதால் ஆத்திரமடைந்த பயணிகள் தனியார் பேருந்து ஓட்டுநர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் இரண்டு பேருந்துகளும் சாலையை மறுத்து நின்றதால் கோவை சக்தி சாலையில் போக்குவரத்து அரை மணி நேரத்திற்கும் மேலாக பாதிக்கப்பட்டதோடு காலையில் வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் மற்றும் கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள் பாதிக்கப்பட்டனர். இதனையடுத்து விதிகளை மீறி நகர பேருந்து நிறுத்தங்களில் பேருந்து நிறுத்தி பயணிகளை ஏற்றுவதோடு மட்டுமல்லாமல் பேருந்து கண்ணாடியையும் உடைத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தனியார் பேருந்து ஓட்டுநர் மீது நடவடிக்கை கோரி நகர பேருந்தின் உரிமையாளர் தங்கராஜ் சரவணம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் பேரில் இரண்டு பேருந்துகளையும் பறிமுதல் செய்துள்ள சரவணம்பட்டி போலீசார் இரு தரப்பினரிடமும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஓரத்தில் ஓரத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.